ஒரு பேர்ன் ஆன கேக்கை வச்சு இந்த மாதிரி 3 layer soft chocolate cheesy cake எப்படி பண்ண முடியும்னு தானே நினைக்கிறீங்க? வாங்க பார்க்கலாம். கேக்கை ப்ராப்பர் டெம்பரேச்சரில் பேக் பண்ணலைன்னா இப்படி தான் ஹார்டாகி அடியிலலாம் ரொம்ப பேர்ன் ஆகிடும். ஓவர் பேர்ன் ஆன பக்கத்தை விட்டுட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கிற பார்ட்டை மட்டும் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு இதை மாதிரி பவுடராக நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரை எடுத்து மெல்ட் பண்ணிவிட்டு இந்த மிக்சரோட நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீ எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் பன்னீர் எடுத்து அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி 6 ஸ்பூன்ஸ் ஆஃப் சுகர் சேர்த்து அதை நல்ல பவுடர் மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் வேணுங்கிற அளவு கொஞ்சம் மில்க் சேர்த்து அதை நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு லேயர் ஆஃப் அந்த கிரைண்ட் கேக் பவுடரை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி வச்ச அந்த சீஸை, அதாவது அந்த பன்னீர் மிக்சரை நம்ம மேலே ஆட் பண்ணுறோம். நல்லா ஈவனாக லேயர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம இன்னொரு லேயர் ஆஃப் அந்த கேக் பவுடரை ஆட் பண்ண போகிறோம். இதை ஓவர் ப்ரெஸ் பண்ண வேணாம், லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்போ அதுக்கு மேலே ஒன் மோர் லேயர் ஆஃப் அந்த சீஸ் மிக்சரை போட போகிறோம். இதை மாதிரி எத்தனை லேயர்ஸ் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே டாப்பில் ஜஸ்ட் ஒரு பார்ட்டில் மட்டும் நான் அந்த கேக் மிக்ஸ் போடுறேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினா வெறும் சாக்லேட் மட்டும் போட்டுக்கலாம். நான் இங்கே நியூட்டலா சாக்லேட்டை ஜஸ்ட்டு சும்மா மேலே லைட்டாக நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை ஃப்ரீசரில் வைக்கிறதா இருந்தால் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வைங்க. நார்மல் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா நம்ம சீஸ் கேக் நல்லா சூப்பராக செட் ஆகியிருக்கும். இது அப்படியே நம்ம சீஸ் கேக் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.